நீ கரெக்டா பதில் சொல்லணும். இந்த நிமிஷமே உன்னை இந்த கம்பெனிக்கு எம்டி ஆக்குறேன். முதல்ல நீ என்ன செய்வ அதை சொல்லு. காலிங் பெல் அடிக்கவா உன்னை எம்டி ஆக்குறேன்?
Excuse me sir.
அவன் எதுக்கு வர சொன்ன?
அந்த கேலண்டர் பாருங்க சார்.
ஆமா,
மூணு நாள் தேதி கழிக்காம இருக்கு.
ஏண்டா இத கூட கிழிக்காம ஆபீஸ்ல பெருசா கிழிச்சுக்கிட்டு இருக்க? கிழிடா ஊருகிட்ட நாய்.
டஸ்ட்பின் இருக்கிற இடத்த பாருங்க.
ஐயா, ஏண்டா டஸ்ட் பண்ண சோபா மேலே வைப்பாங்க, அறிவில்ல? ஒழுங்கா வைடா. Thanks.
இந்த வாட்டர் டேப்ல தண்ணி சொட்டிட்டே இருக்கு.
தண்ணி சொட்டிக்கிட்டு தான் இருக்கு. ஏண்டா டேய், டெய்லி சாயந்தரம் குவார்டர் அடிக்கிற, வாட்டரை பார்க்க மாட்டியா? மூடிட்டு போடா. டேய் திறக்க மூடுறா மூதேவி. டேய் போடா அண்ணா.
Okay sir. வேலைக்கே உழ வச்சுடாம போல இருக்கே.
ஆஹா தம்பி, நீ பின்னிட்ட. இந்த கம்பெனில நீ உடனடியா ஜாயின் பண்ற, டிலே பண்ணக்கூடாது. என்ன ஒரு நிமிஷம், இந்தா இந்த ஃபைலை வச்சுக்க. கமலா, உடனடியா அப்பாயின்மெண்ட் பண்ற குடும்பம் அந்த பையனுக்கு. ஆ ஆமா சேத்தாச்சு.
Thanks. Thank you. Thank you uncle. Thanks. Thanks.
Excuse me.
Download ShareChat.